அதே மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்தினுடைய 4வது வசனத்தை வாசிக்கலாமா? 4வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 11ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே, அவர்கள் போய் வெளியிலே இரு வழி சந்தியில் ஒரு வாசல் அருகே. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அவர்கள் போய் வெளியிலே இரு வழி சந்தியிலே ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு, ஆமென், அதை அவிழ்த்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு இந்த வசனத்துல இரண்டாவதாக ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் இப்ப ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ போங்கப்பா, இந்த மாதிரி ஒரு கழுதை எனக்காக கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. இந்த கழுதையை அவங்க தேடி போகும்போது இந்த கழுதை எங்க இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு வழி சந்தியில இல்லை, இல்லைன்னா ஒரு தொழுவத்துல இல்லை, இல்லைன்னா ஒரு வீட்டுக்குள்ள இல்லை, இல்லைன்னா ஒரு தோட்டத்துல இல்லை. எங்க கட்டி இருந்துச்சாமா? இரு வழி சந்தி. அப்படின்னா ரெண்டு வழி அதுக்கு முன்னாடி இருக்குது. ஒரு வழி இந்த பக்கமா போகுது, ஒரு வழி இந்த பக்கமா போகுது. இது வீட்டுக்கு போகிற வழியா, இது காட்டுக்கு போற வழியான்னு அதுக்கு என்ன பண்ணாது, தெரியாது. ஆனால் ஆண்டவர் ஏறின, ஆண்டவர் தெரிந்து கொண்ட, ஆண்டவர் முன்குறித்த, நீங்க எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்ன ஒரு கழுதை இரு வழி சந்தியிலே தன்னுடைய வாழ்க்கையில என்ன பண்ண தெரியல அப்படின்னு சொன்னா, முடிவெடுக்க தெரியல. இங்க போறது நல்லதா, இங்க போறது நல்லதா, இதை பண்ண முடியுமா, இதை பண்ண முடியுமா, இது செஞ்சா எனக்கு நல்லா இருக்குமா, தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து, தன்னுடைய வாழ்க்கையை குறித்து, தான் போகிற வழியை குறித்து தடுமாற்றமா இருந்த ஒரு கழுதைய யார் தேடுனா அப்படின்னு சொன்னா, யாருக்கு வேணும்னு சொன்னார்னா, கர்த்தர் தனக்காக கொண்டு வர சொல்லி தன்னுடைய சித்தத்துக்குள்ளே அந்த கழுதையை ஆண்டவர் கொண்டு வந்து அந்த கழுதையை ஒரு பயனுள்ள கழுதையாய் கர்த்தர் மாற்றினார். ஆமேன்னு சொல்லுங்க. நான் நம்புறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தான், நீங்களும் நானும் தான். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையில என்னுடைய எதிர்காலத்தை குறித்து எனக்கு டிசைட் பண்ண தெரியல, என்னுடைய வேலையை குறித்து எனக்கு டிசைட் பண்ண தெரியல, எனக்கு எந்த முடிவு எடுக்கவும் தெரியல, நான் தடுமாறிட்டு இருக்கிறேன், நான் இந்த இடத்துல போனா சரியா வேணா, இதை என்னால பண்ணுனா சரியா வருமா, என்ன செய்யறேன்னே தெரியல அப்படின்னு சொல்லி இரு வழி சந்தியிலே முடிவெடுக்க தெரிய முடியாமல் திணறி கொண்டிருக்கிற பல பிள்ளைகளை நான் நம்புறேன், இன்றைக்கு இந்த குருத்தோலை ஞாயிறு அன்று கர்த்தர் கரத்திலே எடுக்கிறார். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன்.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிற கர்த்தர், நான் நம்புகிறேன், உங்களை நேர்வழியாய் நடத்துவாராக, ஆச்சரியமாய் நடத்துவாராக. நீங்கள் சரியான வழியிலே பிரயாணம் பண்ண போகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்காக ஒரு தூதனை கர்த்தர் அனுப்புகிறார். உங்களுக்காக ஒரு நற்செய்தியை கர்த்தர் அனுப்புகிறார். உங்களுக்காக ஒரு நபரை கர்த்தர் அனுப்புகிறார். இதற்கு பிறகு ஒரு மனிதர்கள் உங்களை தேடி வருவார்கள். ஒரு வேலை உங்களை தேடி வரும். ஆண்டவரே, ஒரு உயர்வு உங்களை தேடி வரும். ஒரு குடும்பம் உங்களை தேடி வரும். அந்த குடும்பம் உங்களை நேர்வழியாய் நடத்துவதற்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் என்னுடைய கரத்திலே உன்னை எடுப்பேன், என்னுடைய சித்தத்திலே உன்னை எடுப்பேன். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நல்ல தேவன். இன்று இந்த ஆலயத்தில் இன்னும் இந்த சத்தத்தை கேட்கிறவர்களுக்குள்ளே ஒரு சிலரை கர்த்தர் தேடுகிறார். யாரை தேடுகிறார் அப்படின்னு சொன்னா, இரு வழி சந்தியில் ஒரு வாசல் அருகே கட்டப்பட்டிருக்கிற அந்த கழுதையை நிறைய பேர் அவிழ்க்கிறார்கள். இதுல அடுத்த வசனத்தை நீங்க வாசிங்கன்னா கூட தெரியும். அவர்கள் போய் வெளியிலே இரு சந்தியிலே ஒரு வாசல் அருகே கட்டி இருக்க அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள். அடுத்த வசனத்துல வாசிக்கும் போது, அப்பொழுது அங்கே நின்றவர்களில் சிலர், நீங்கள் குட்டியை அவிழ்க்கிறது யாரு கேட்டாங்களாமோ? அப்பொழுது அங்கே நின்றவர்களில் கேட்கல, ஒரு அனாதையை போல இந்த கழுதை நின்றுட்டு இருக்குது. அதனுடைய ஓனர் வந்து ஏன் குட்டியை அவிழ்க்கிறீங்கன்னு சொல்லல. அந்த வீட்டுக்காரங்க வந்து, ஏய் என்னுடைய கழுதை எதுக்கு அவுக்குற அப்படின்னு எஜமானன் வந்து அவிழ்க்க இல்ல, அந்த கழுதைய நடு இருவழி சந்தியில கட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ சுத்தி கொஞ்சம் கூட்டம் நிக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, இவங்க என்னமோ புதுமையா இருக்கிறாங்க, நம்ம பார்த்ததே இல்லை இவங்களை இந்த தெருவில், இது இன்னாருடைய கழுதையாச்சே, இவங்க எதுக்கு அவிழ்க்கிறாங்க, நீங்க எதுக்குப்பா அவிழ்க்கிறீங்க, உங்களுக்கு எதுக்குப்பா அப்படின்னு சிலர் கேட்டாங்களாமா. அப்போ நான் நம்புறேன், அந்த இரு வழியிலே நிற்கிற அந்த கழுதைக்கு ஆலோசனை கொடுக்கவோ எஜமானனா இருக்கவோ அந்த கழுதையை கைட் பண்றதுக்கோ ஒருத்தருமே இல்லை. சரியான விதத்திலே வழி நடத்துவதற்கு கொண்டு போவதற்கு ஒருவரும் இல்லை. இன்னைக்கு நிறைய ஜனங்கள் எப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள வழி நடத்துறதற்கு ஆள் இல்லை, அவங்கள இந்த வழியில போங்கன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை. தன்னுடைய தகப்பனை அப்படி நம்ப முடியாது, தன்னுடைய தாயாரை அப்படி நம்ப முடியாது. இப்படி போமாங்க, இதை பண்ணு, இதை செய், இதுல உனக்கு வெற்றி கிடைக்கும், இதுல உனக்கு ஸ்டார்ட் பண்ணி விடுறேன் அப்படின்னு தனக்கு கைட் பண்றதற்காக யாருமே இல்லாம இன்னைக்கு திணறிக் கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறீங்க. இந்த ஜெபத்துல கூட நீங்க இருக்கலாம். என்னை யாருமே கைட் பண்ண மாட்டாங்க, எங்க அப்பாவால எனக்கு கைட் பண்ண தெரியாது. அவங்க சொல்லுவாங்க, உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய், நீ என்ன பண்ணுமோ அதை செய், உன்னை நடத்துற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இல்லை, உன்னை நடத்துற அளவுக்கு எனக்கு தெரியாது. அப்படி என்கிற ஒரு சூழ்நிலையிலே இந்த சத்தத்தை கேட்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு ஒரு கழுதையை தேடுறாரு. யாரா அப்படின்னு சொன்னா, அந்த இருவழி சந்தியிலே நின்று எந்த வழி போகிறது என்று தெரியாத அந்த கழுதைக்கு எதிர்காலத்தையே அமைத்து கொடுத்து, இதுதான் உன்னுடைய வழி என்று அதிலே நடத்துகிற ஒரு கர்த்தர், அதிலே நடத்துகிற ஒரு தேவன் இன்றைக்கு நம்மத்திலே அவர் இருக்கிறார். எல்லாரும் கரங்களை தட்டி அவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை நேர்வழியாய் நடத்துவேன், உன்னுடைய தடுமாற்றத்தை உன்னிடத்திலிருந்து மாற்றுவேன், உனக்கு ஒரு எதிர்காலத்தை நான் உனக்கு நிர்ணயம் பண்ணுவேன். கைகளை உயர்த்தி எல்லாரும் ஆண்டவரிடத்துல கேளுங்க, அப்பா எனக்கு வழியை காண்பிக்கிறவர் நீர்தான், எனக்கு பாதையை காண்பிக்கிறவர் நீர்தான், எனக்கு எதிர்காலத்தை காண்பிக்கிறவர் நீர்தான், எனக்கு சரியான ஒரு முடிவுக்கு நேராய் என்னை வழி நடத்துகிற தேவன் நீர்தான், எனக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர் தேவன் நீர்தான். ஹல்லேலூயா. நான் காலடி எடுத்து வைக்கிற அடிகளை உறுதிப்படுத்தி என் வலது கரத்தை பிடித்து எனக்கு முன்பாக இருக்கிற கோணல்களை செவ்வையாக்கி எனக்குரிய வழியிலே என்னை நடத்துகிற கிருபை, அந்த கழுதை நான் தான். இப்பொழுது உம்முடைய திருவுள சித்தத்தின்படி என்னை வழி நடத்தும் என்று கைகளை உயர்த்தி, என்னை வழி நடத்தும் ஆண்டவரே, என்னை வழி நடத்தும், என்னை வழி நடத்தும், என்னை வழி நடத்தும், என்னை வழி நடத்தும். ஹல்லேலூயா. Thank you Jesus. அடுத்த.